meezantv தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அரச பணத்தை முறைகேடாக செலவு செய்த என்ற குற்றச்சாட்டில் ranil wickremesinghe கடந்த சில தினங்களுக்கு முன்னால் சிஐடியினால் கைது செய்யப்பட்டு பல்வேறு நோய்களுக்கு இலக்கானதன் காரணமாக தேசிய வைத்தியசாலையில அது தீவிர சிகிச்சையில் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருந்த இந்த சந்தர்ப்பத்துல இன்றைய தினம் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துல இவரை நீதிமன்றத்துக்கு முற்படுத்த முடியாது என்று சிறைச்சாலை நிர்வாகம் அறிவித்ததற்கு இணங்க இவருடைய வழக்கு ஜூம் தொழில்நுட்பத்தின் மூலம் நீதிமன்றத்தோடு இவர் இணைக்கப்பட்டு இந்த வழக்கு விசாரணை மதியம் ஒரு மணி அளவுல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ranil wickremesinghe அவர்களுடைய தரப்பிலிருந்து முன்னூறுக்கும் அதிகமான சட்டத்தரணிகள் அங்கு குழும்பி இருந்தார்கள். ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன அவங்க தனது கட்சிக்காரர் வந்து பல்வேறு நோயினால் பீடிக்கப்பட்டிருப்பதோட மிக முக்கியமாக சிறுநீரக வியாதி, அதே போன்று சுகர், அதே போன்று இருதய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற விஷயங்கள் எல்லாம் முன்னிறுத்தி, குறிப்பாக இருதய நயத்தினுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருதயத்தின் நான்கு வாழ்வுகளில் இரண்டு முற்றாக புளோக்காக இருப்பதாகவும், மற்ற இரண்டில் ஒன்று எண்பது வீதம் புளோக்காக இருப்பதாகவும், மற்றொன்று நாற்பது வீதம் புளோக்காக இருப்பதனாலும் தொடர்ந்து இவர் விளக்க முறையில் வைக்கப்படும் சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக உயிர் ஆபத்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொடர்ச்சியாக அவர் சிகிச்சை பெற வேண்டிய தேவைகள் இருப்பதனால தனது கட்சிக்காரரை பிணையில் விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி அவருடைய வாதங்களை முன்வச்சிருந்தார். என்னதான் இருந்தாலும் சட்டமாதிபர் திணைக்களத்திலிருந்து வருகை தந்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவங்க இதுக்கு முற்றுமாக தனது விரோதத்தை வெளிக்காட்டியிருந்தார். இதற்கு தாம் உடன்பாடு காணுவதில்லை என்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்ததுக்கு இணங்க இரு தரப்பினுடைய அனைத்து விடயங்களையும் பரிசீலனை செய்த நீதிபதி அவர்கள் இன்றைய தினம் ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்களுக்கு பிணை வழங்கி தீர்ப்பு வழங்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் பரபரப்பாகவும் சிலருக்கு ஆறுதலாகவும் அமைந்திருப்பதை பார்க்க முடிந்தது. நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் பயங்கரமான பாதுகாப்பு கெடுபிடிகளுக்கு மத்தியிலும் பலப்பட்ட பாதுகாப்புக்கு மத்தியிலும் தான் இந்த நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் ஆரம்பமானது. குறிப்பாக சட்டத்தரணிகள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள், அதே போன்று ஒரு சில ஊடகவியலாளர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டார்கள். அரசியல்வாதிகள் எவருமே அனுமதிக்கப்படவில்லை. பிக்குகள் கூட திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவத்தையும் பார்க்க முடிந்தது. அதே போன்று வந்து வெளிநாட்டு ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லி நூத்தி இருபதுக்கும் அதிகமானவர்கள் சங்கமித்திருப்பது என்பது வரலாற்றிலே, இலங்கை வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு தருணமாக பார்க்கப்பட்டது. நீதிமன்றத்தை சூழ பல்வேறு பிரதேசங்கள்ல பல்வேறு பாதைகள்ல எதிர் எதிர்கட்சியினுடைய ஆதரவாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி ranil wickremesinghe அவங்களை ஆதரிச்சும் இந்த கைதை எதிர்த்தும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள்ல இருந்ததை பார்க்க முடிந்தது. ஒரு சிறு கைகலப்பு ஏற்பட்ட ஒரு போலீசார் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அந்த ஒரு விடயம் அரங்கேறியதை பார்க்க முடிந்தது. இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துல மொட்டு கட்சியினுடைய இளைஞர் அமைப்பு, அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சி, அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாளர்கள், சர்வஜன பலய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பினர்களை ஒன்று சேர்த்து கொண்டுதான் இவர்கள் நீதிமன்றத்தினுடைய வளாகத்தை சுற்றி பல்வேறு கோஷங்களை எழுப்பியிருந்ததை பார்க்க முடிந்தது. அதுல மிக முக்கியமாக கோ டு கோ ஹோம் என்று சொன்னது போல அனுர கோ ஹோம் என்ற வாசகங்கள் பிரயோகிக்கப்படுத்தப்பட்டது. அதே போன்று அனுர பைத்தியம் என்ற வாசகங்கள் சொல்லப்பட்டது, கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அதே போன்று ரணில் விக்ரமசிங்கே பிணை வேண்டும், விடுதலை செய், விடுதலை செய், ரணில் விக்ரமசிங்கே விடுதலை செய் என்ற கோஷங்கள் எல்லாம் எழுப்பப்பட்டிருந்தது. என்னதான் இருந்தாலும் இவைகள் வந்து நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு அச்சுறுத்தலாக இருந்ததா என்ற ஒரு விஷயம் எதிர்வரும் தினங்கள் தான் தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் கைது எதிர்த்தார்களா அல்லது நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் எதிர்த்தார்களா என்ற பல்வேறு விஷயங்கள் பேசப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் நீதிமன்றமும் நீதித்துறையும் எமது நாட்டிலே சுயாதீனமாக இயங்குகின்ற மிக முக்கியமான புனிதத்துவம் வாய்ந்த ஒரு மன்றங்களாகவும் அமைப்புகளாகவும் பார்க்கப்படுது. அவைகளுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்த ஏற்படுத்தப்படக்கூடாது என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வையாக இருக்கிறது. எனவே இந்த களத்தில் கலந்து கொண்டவர்கள் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எத்தனையோ வழக்குகளோடு எத்தனையோ விமர்சனங்களோடு சம்பந்தப்பட்டவங்க. நாமல் ராஜபக்ஷ எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபது மில்லியன் கிரிஷ் வழக்கு இப்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு ஓடிக்கொண்டிருக்குது. விமல் வீரவன்ச இதுல கலந்து கொண்டார். இவருடைய வழக்கில் பார்த்தா குடும்பத்தோடு அவருக்கு பல்வேறு வழக்குகள் இப்போது நிலுவையில் இருக்குது. நிமல் சிறிபால சில்வா எடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்து வருவதையும் பார்க்க முடியுது. எஸ் எம் சந்திரசேன அவர்கள் இதில் கலந்து கொண்டாங்க. இப்போதுதான் அவர் பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இவருடைய சகோதரர் மனைவியும் இப்போது கடவுளுடைய சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வரவங்க. ரவி கருணாநாயக்கும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தாரு. ரவி கருணாநாயக்கை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. மத்திய வங்கியினுடைய பிணைமுறி அது பாரிய தொகை. மைத்திரிபால சிறிசேன இதில் கலந்து கொண்டிருந்தாரு. ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக தடுக்க முடியாமல் போனதால தடுக்க தவறினார் என்று சொல்லி நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கொடுத்துட்டு இப்போதும் அவருக்கான பல்வேறு விசாரணைகள் தொடங்கப்பட்டிருப்பதாக தெரிய வருது. சுசில் பிரேமஜயந்த இதுல கலந்து கொண்டிருந்தாரு. நூத்தி ஐம்பது கோடி ஸ்மார்ட் போர்ட் இறக்குமதி செய்து அதில் வாங்கி விநியோகம் செய்ய முற்பட்ட அந்த அந்த ஒரு சர்ச்சையும் இப்போது கோப்புக்குழுவில் விசாரணைக்கு வந்திருக்குது. ஹரின் கலந்து கொண்டிருந்தாரு. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னால முன்னூத்தி இருபது மில்லியன் ரூபாய் டான்ஸ் அடிக்கவும் கூத்தடிக்கவும் கும்மாளம் அடிக்கவும் இளைஞர்களை திரட்டி ஃபண்ட் பண்ணியதுக்காக செலவிடப்பட்டதாக கோப் குழுவில் அதொரு விசாரணை ஓடிக்கொண்டிருக்குது. பல்வேறு விசாரணைகளோடும் வழக்குகளோடும் ஊழல் விசாரணைகளோடும் சம்பந்தப்பட்ட பல பேர் தமக்கான ஒரு பாதுகாப்புக்காகத்தான் மக்களை முன்னிறுத்தி இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறார்கள் என்பது தெரிய வருது. சட்டத்துறை, சட்டவாக்கம், அதே போன்று நீதித்துறை அதனுடைய செயற்பாடுகளை சுயாதீனமாக செய்திருக்கும். உண்மையில ranil wickremesinghe அவர்களுக்கு பிணை வேண்டுமா என்று கேட்டால் உண்மையிலே அவர் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு பிணை கிடைக்கும். எனவே இவர்கள் ஆர்ப்பரிக்க தேவையும் இல்லை, ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. என்னதான் இருந்தாலும் இந்த அரசியல்வாதிகள் பொதுமக்களை பகடக்காயாக பயன்படுத்தி இது போன்ற நடவடிக்கைகள் ஈடுபடுகிறார்கள். ஒருவேளை நீதிமன்றத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தினார்கள், நீதிமன்ற செயற்பாட்டுக்கு இவர்கள் பங்கம் பிழைத்தார்கள் என்று யாரும் கைது செய்யப்பட்டால் ரணில் விக்ரமசிங்கக்காக ஒன்றிணைந்த இந்த கூட்டணி நிச்சயமாக தனிநபருக்காக வரமாட்டாது என்பதுதான் யதார்த்தமானவருடைய. என்னை புத்தி சாதுரியத்தனமாக பொதுமக்கள் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த நாட்டில் நீதிமன்றத்தை நம்பித்தான் எமது நாட்டு மக்கள் வாழ்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு சுயாதீனமாக இயங்குவதற்கும் அச்சுறுத்தாமல் இருப்பதற்குமான காரணங்களையும் வழிவகையில் நாம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு விஷயம்தான், திலீப பீரிஸ் அவர்களுக்கு வந்து துபாய் நாட்டிலிருந்து உயிர் அச்சுறுத்தல் வந்திருப்பதாகவும் உளவுத்துறை தகவல் சொன்னதுனால இப்போது போலீஸ் மா அதிபரனூடாக இந்த ஒரு விசாரணை முன்னெடுக்கப்பட்டதோட இவருக்கான எஸ்டிஎஃப் பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பிடப்பட்ட விஷயம் என்ன, அப்படி இப்போது பேசப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷொட்டொன்று கொடுக்கலாம் அப்படின்னு தான் அதுல பேசப்பட்டதாக சொல்லப்படுது. எனவே நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டது என்பது கரைபடிந்த ஒரு வரலாறாக பார்க்கப்படுகின்ற சந்தர்ப்பத்துல துணிவோடு அரசு சார்ந்த விடயங்களை கவனிக்கின்ற சட்டம் அறிந்த மேதைகள் நிச்சயமாக இருப்பதனால் தான் ரணில் விக்ரமசிங்கவுடைய கைது நடந்ததுக்கான காரணமாக பார்க்கப்படுது. அதே போல தேசபந்து தென்னக்கோன் போன்றவங்களை சிறைக்கு அனுப்பிய தைரியமான சட்ட வல்லுநர்களாக இருப்பதனால இவர்களுக்கான பாதுகாப்பையும் இவர்களுக்கான குடும்பம் குடும்பத்துக்கான பாதுகாப்பையும் வழங்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. எனவே இவருக்கு உடனடியாக எஸ்டிஎஃப் பாதுகாப்பு பிரிவினரை வழங்கி இருப்பது என்பது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. சிஐடியில மற்றும் ஒரு முக்கியமான ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு சோசியல் மீடியால வந்து ஏதோ ஒரு நபர் வந்து ranil wickremesinghe அவங்கள வந்து வைத்தியசாலையில வச்சு கொன்னுடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டை போட்டிருந்ததாகவும் இது படுகொலையை தூண்டுவதாகவும் அமைவதாக கூறி கடுவல பிரதேச சபையின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பிரபா தர்ஷனா என்று சொல்லுகின்றவர் உட்பட பல நபர்கள் சேர்ந்து சிஐடியில் ஒரு முறைப்பாடை இப்போது பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமான விசாரணை வேண்டும், இப்போது ranil wickremesinghe அவர்களுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்கிறது என்ற விஷயங்களை முன்னிறுத்தி ஒரு ஒரு முறைப்பாடை வழங்கியிருக்கிறாங்க. சிஐடியினர் இது குறித்த விசாரணைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி திலீப பீரிஸ் அவர்களுக்கு எவ்வாறு உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறதோ அதே போல ranil wickremesinghe அவர்களுக்கும் இருக்கிறது என்பதை தான் இவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் ranil wickremesinghe அவர்களை இப்படி பேசுவது என்பது ஏற்க முடியாத ஒரு விடயம். இதை வைத்து இவருடைய கைதை வைத்து யாரும் அரசியல் செய்யக்கூடாது. இன்றைய தினம் பார்த்தோம், முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஜனாதிபதிகள் என்று பல்வேறு நபர்கள் இந்த ஏற்பாடை செய்திருந்தாங்க. காலை பொழுதிருந்து மாலையாக வரைக்கும் வெறும் வெயில் இவங்க நின்றாங்க. இவங்களை யாராவது கைது செஞ்சு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அனுப்பிட்டா அவங்களுக்கு தலை சுத்து வந்துடும், ப்ரெஷர் கூடிரும், சீனி கூடிரும், கிட்னியை காணும், இதயத்துல பிரச்சனை, அங்க ஓட்ட இங்க ஓட்டன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போயிடுறது. வெயில்ல முழுக்க முழுக்க மக்களை வழி நடத்தி ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டங்களை செய்வதற்கெல்லாம் துணிவும் கட்ஸும் கெத்தும் இருக்கிறவங்க கைது செஞ்சுட்டா மட்டும் இல்லாத பொல்லாத நோயெல்லாம் அப்படியே அடிச்சு விடுறது. என்னதான் இருந்தாலும் இந்த நடவடிக்கைகள் நீதிமன்றத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்துகின்ற விதத்தில் இருக்கக்கூடாது. ranil wickremesinghe அவர்களுடைய கைது பல பேருக்கு பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியது போல அவருடைய பிணை ஆரோக்கியமானது, அவருடைய ஆரோக்கியத்திற்காக வழங்கப்பட்ட பிணையாக meezantv பார்க்கிறது. எதிர்வரும் காலங்கள்ல தினங்கள்ல இந்த வழக்கு நடவடிக்கைகள் துரிதமாக செயற்படுத்தப்பட்டு இதுக்கு பின்புலமாக இருந்து இன்னும் யாரெல்லாம் செயற்பட்டார்களோ அவர்களுடைய கைது இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.